ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்துக்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். அற்புதமான நாளிலே நாம் வெற்றி உள்ள சாட்சி உள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிப்பாய் காணப்பட வேண்டும், அர்ப்பணிப்போடு காணப்பட வேண்டும். அர்ப்பணிப்பு இருக்கும் பட்சத்துல நம்முடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். எல்லா விதமான தடைகள் தகர்க்கப்படும், எல்லா விதமான தடைக்கற்கள் படிக்கற்களாய் மாற்றப்படும். ஹல்லேலூயா. அதான் பாருங்களேன், எஸ்தருடைய புஸ்தகத்தை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது எஸ்தர் நான்கு பதினொன்னுல நான்கு பதினாறுல அவள் ஒரு முடிவு எடுக்கிறாள். ராஜ சமூகத்திலே செல்வதற்கு முன்பாக நான் செத்தாலும் சாகிறேன், நான் இப்ப உள்ள ராஜா கிட்ட போக போறேன், என்ன நடக்கும்னு தெரியல, ஆனாலும் ஒரு நம்பிக்கை, என் குல மக்கள் எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்ற உன்னத உயர்ந்த நோக்கத்தோடு கடந்து செல்கிறார். அந்த நேரத்துல எஸ்தருக்கு ராஜாவுடைய கண் தயை கிடைத்தது. எஸ்தர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்து மூன்று ஏழு மூன்றை வாசிக்கும் பொழுது ராஜா கேட்கிறாரு, ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டாருங்க. ராஜ்யத்துல பாதி, எவ்வளவு பெரிய பாக்கியம் ஸ்லாக்கியம். உடனே பாதி எழுதி கொடுன்னு கேட்டால இல்லையா? நம்ம என்ன பண்ணிருப்போம் யோசிங்க. உங்களை பார்த்து ஒருத்தவங்க கேட்கறாங்க, நீங்க போன நோக்கம் என்ன, எதை குறிச்சு போறீங்களோ அதுல முன் உரிமை முன் உதாரணமா இருக்க வேண்டுமே தவிர அலைப்பாயக்கூடாது இல்லைங்களா? அர்ப்பணிப்பு அலைப்பாயாது. அர்ப்பணி அர்ப்பணிப்புக்கு அதிமோகம் பேராசை இருக்காது. அர்ப்பணிப்பு தன் கவனத்தை திசை திருப்பாது. அர்ப்பணிப்புக்கு அது நோக்கம் நிறைவேற பாடுபடும். எப்படி அது பாடுபடும்? அதான் நீதிமொழிகள் பதினாறு ஒன்று சொல்லுகிறது, நாவின் பிரதிவுத்திரம் கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. நீங்க என்ன பேசணும், எப்படி பேசணும், எங்க பேசணும், எதுல பேசணும்ன்றது கர்த்தரால் வரும். அப்ப வசனத்திலே வாழ்கிற அனுபவம் இருக்குமானால், வசனத்திலே வாழ்ந்து வாழ வைக்கிற அனுபவம் இருக்குமானால், நம்முடைய வாயிலிருந்து வர வார்த்தை கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. ஏற்ற வேளையில சரியா பேச முடியும் பாருங்களேன். ராஜா கேட்டாரு, உனக்கு என்னம்மா வேணும்? ராஜ்யத்துல பாதி கொடுத்துட்றேன் வேணுமான்னு. ஒன்னும் சொல்லல. அவர் சொன்னா ரெண்டாவது முறை வாங்கன்னு. ரெண்டாவது முறை வந்தப்பயும் அவர் சொல்றாரு, பாதி வேணுமாமா? அப்ப சொல்றா ஒரு வார்த்தை, என் குல மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று ராஜாவின் பாதத்திலே விழுந்து கதறி அழுது விண்ணப்பம் பண்ண உடனடியாய் எல்லாம் மாறியது. கலங்கி போன அந்த நகரம் மகிழ்ச்சியாய் மாற்றப்பட்டது. எப்படிங்கிறது ஒரு அர்ப்பணிப்பு. அவள் ஒருத்தி ஒருத்தியோட அர்ப்பணிப்பு நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளிலே இருந்த மக்களை காப்பாற்றக்கூடுமானால், நான் ஒருத்தன் அர்ப்பணிப்போடு இருந்தால் என் குடும்பம் காப்பாற்றப்படும், என் சபை காப்பாற்றப்படும், என் சமுதாயம் காப்பாற்றப்படும். எத்தனையோ தேச தலைவர்கள் உண்டு தங்களை தேசத்துக்காக அர்ப்பணித்தவர்கள்.
தங்களுடைய சொத்துக்களை இழந்தவர்கள், நம்முடைய அருமையான உறவுகளை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ உடல் உறுப்புகளை இழந்தவர்கள், இராணுவத்தில் எவ்வளோ பேர். நம்முடைய தேசம் காக்கப்பட, நம்முடைய தேசம் வளர்வதற்காய் வாழ்வதற்காய் தன்னை தாங்களே அர்ப்பணித்துக் கொண்ட பலர் உண்டு. நாம் அதுல ஆயிரத்துல ஒரு சதவீதமாவது அர்ப்பணிப்போடு இருக்கிறோமா? கொடுக்கப்பட்ட வேலையிலே, கொடுக்கப்பட்ட வியாபாரத்திலே, கொடுக்கப்பட்ட தொழிலிலே, கொடுக்கப்பட்ட படிப்பிலே, கொடுக்கப்பட்ட குடும்பத்திலே, கொடுக்கப்பட்ட சபையிலே, கொடுக்கப்பட்ட சமுதாயத்துல, ஆன்மீகமா இருந்தாலும் அரசியலா இருந்தாலும் அர்ப்பணிப்போடு இருக்கிறோமா? இன்று இந்த அர்ப்பணிப்பு உன்னை பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நடத்தும் என்பதில் சந்தேகம் இல்லையே. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட திருநாளில இதை பார்த்து கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையில பெரிய அர்ப்பணிப்பு காணப்பட்டு சுவாமி. அவர் எதிர்பார்க்கிற விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கொண்டு வருவீராக. தடைகளை முறித்து போடுவீராக. எல்லா தடைகள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தின் படிகளாய் மாற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே தேவன் செய்யும்படியாய் உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.